வணக்கம். போகி, இன்னைக்கு போகி பண்டிகை. அதாவது பழையது போய் புதியது வரணும் அப்படின்றது தான் போகியோட நாள். போகி பண்டிகையில் நம்ம இன்னைக்கு பொங்கல் பரிசு திட்டத்தில் அந்த புடவை கொடுத்துருக்காங்கல்ல, அந்த புடவை கொடுத்ததை வேஷ்டி கொடுக்கல, என்னன்னு தெரியல. இந்த ஏரியாவில் வேஷ்டி கொடுத்துக்கல, ஆனால் புடவை கொடுத்துருக்காங்க. புடவை அப்படின்றது பார்த்தீங்கன்னா பாருங்க, இதில் என்ன போட்டிருக்குன்னு பாருங்க, தெரியுதா? தெரியுதா? ஆ, நான் சொல்கிறேன். அதாவது முதியோர் உதவி திட்டம். அது ஏன் இது வந்து இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்? போகி, அதாவது பொங்கலுக்கு கொடுத்த பரிசு திட்டத்துக்கும் இந்த முதியோர் உதவி திட்டத்துக்கும் என்ன சம்பந்தம்னு தெரியல. இதில் ஏதோ ஒரு திமுக உருட்டு வேலை, அதாவது திருடுற வேலை பார்க்குது, அதில் பார்க்கணும். ஆனால் இப்போ நம்ம ஏன் இதை பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி புடவைய எந்த ஒரு அமைச்சரோ இல்லை அமைச்சர் வீட்டில் வேலை செய்கிற ஒரு லேடியோ கட்டுவாங்களா? இப்போ அமைச்சர் வீட்டில் கட்ட மாட்டாங்க. ஏன்னா அவங்க பல லட்சம் கோடிகளை வச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படி லட்சம் கோடினா லட்சம் கோடி இல்லை, லட்சம் கோடி அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க திமுக அமைச்சர்கள். அதுவும் எல்லாமே திமுகவுக்கு போன அமைச்சர்கள் அத்தனை பேரும் ஏடிஎம்கேல இருந்துட்டு போனவங்களா தான் நிறைய பேர். ஏ திமுகவில் அமைச்சர்கள் இல்லை போல இருக்கு, பாவம். திமுகவில் அப்படிப்பட்ட ஒரு நபர் இல்லை. ஏன்னா எல்லாமே ஏ அதிமுகவில இருந்து போய் திமுகவில் போய் சேர்ந்தவங்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்து பெரிய செல்வாக்கோட வச்சுட்டு இருக்காங்க. அவங்க நல்லா இன்னும் சம்பாதிக்கணும். ஏன்னா அதிமுகவும் அதே மாதிரி ஒரு கட்சி தான். அது ரெண்டுமே ஒரே குட்டையில ஊர்ன மட்டைங்க, ரெண்டுமே திருட்டு கும்பல் அதிமுக திமுக. இப்ப இந்த புடவைய அந்த அமைச்சர் வீட்டில் வேலை செய்யற ஒருத்தவங்க கூடி கட்டுவாங்களா? கட்ட மாட்டாங்க. இது ஏன் நீங்க மக்களுக்கு கொடுத்து ஏமாத்துறீங்க? இந்த காசு இதுக்கு எவ்வளோ காஸ்ட்டு? இந்த காசை வந்து மக்களுக்காக கொடுத்துட்டு போலாமே. இல்லைன்னா இந்த நீங்க மக்களுக்கு வந்து இவ்வளோ கடன் வாங்கி வச்சிருக்கீங்கல்ல, எட்டு லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சிருக்கீங்க தெரியுதா? அந்த எட்டு லட்சம் கோடியில இதெல்லாம் அப்படியே ஒவ்வொருத்தவங்களுக்கு கணக்குல இருந்து கழிங்கள அந்த எட்டு லட்சம் கோடியில. இதெல்லாம் எவனுக்கு தேவை? இல்லாதப்பட்ட வய வயசானவங்க எவங்களாவது இருப்பாங்க, அவங்களுக்கு ஏதாவது தேவைப்படலாம் யாராவது ஒருத்தவங்களுக்கு. அதாவது லட்சத்துல ஒருத்தவங்களுக்கு தான் இந்த புடவை வந்து கட்டுறதுக்கு யூஸ் ஆகும். ஏன்னா இந்த பிரிண்டிங் இருக்குல்ல, இந்த பிரிண்டிங்கை கட்டிக்கிட்டு யார் வெளியில போவாங்க? இது போகுமா இந்த பிரிண்டிங்கு? இது போகாது. இல்லை ஒன்று இதே போல முத்திரை குத்தாமையாவது இருந்திருக்கணும். இது வந்து ப ஒரு பத்து நேரம் கட்டிட்டு அப்புறம் அலசுனாதான் மெது மெது தேஞ்சி தேஞ்சி போகும். அப்படிப்பட்ட ஒரு புடவை கவர்மெண்ட் கொடுக்குது.
சரி, இப்போ புடவைலாம் இதெல்லாம் வந்து எதுக்கு இப்போ எங்கேயோ ஒன்று விரிக்கிறதுக்கு வாங்குறதுக்கு நல்லா தான் இருக்குது, துடைக்கிறதுக்கு அதுக்கு தான் யூஸ் ஆகும். மற்றபடி கட்டுறதுக்கு யூஸ் ஆகுமா? புடவைன்னு அப்படியே டவல் மாதிரி கொடுத்துட்டு போக வேண்டியது. ஏன்னா எதுக்கு வேஸ்ட்டாக போட்டு புடவைன்னு கொடுத்து அதை நாங்கள் கிழிச்சி எதுக்காக யூஸ் பண்ண வேண்டியிருக்கு? மக்களுக்கு ஒரு பொருள் கொடுத்தா யூஸ் ஆகும். சரி, இது விடுங்க. அடுத்தது பொங்கலுக்கு சாதாரண மக்களே உங்ககிட்ட நான் கேட்குறேன், பொங்கலுக்கு சர்க்கரை போடுவீங்களா? அதாவது சீனின்னு சொல்லுவோம் நாங்கள் எங்கள் திருநெல்வேலி ஏரியாவில், இங்கே சர்க்கரைன்னு சொல்கிறோம் சென்னையில். சர்க்கரை போடுவீங்களா வெல்லம் போடுவீங்களா? ஆ வெல்லம் ஏன் கொடுக்குறீங்க? ஏன் அப்படின்னா வெல்லம் தான் உருகி தண்ணியாக ஊற்றுற மாதிரி தானே நீங்கள் கொடுப்பீங்க. மட்டமான பொருள் எங்கே இருக்குன்னு தேடி பிடிச்சிருப்பீங்க, அதை தானே கொடுப்பீங்க. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் மட்டமான பொருளை கொடுத்ததுக்கு எத்தனை பொருள் கொடுத்தீங்க? ஒரு பதினெட்டு பொருள்கிட்ட கொடுத்தீங்க. அந்த பொருளில் அந்த புளியில வந்து பல்லி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒருத்தன் வந்து வீடியோ போட்டான். ஏன்னா வீட்டில் அவங்க கொடுத்த லெ அவங்க கொடுத்த லட்சணம் பொருள் அப்படி மிளகுன்னு சொல்லிட்டு பப்பாளி விதை. இதே போல கீழ்த்தரமான ஒரு பொருளை வாங்கி மக்களுக்கு ஃப்ரீயா கொடுக்குறேன். அதாவது மக்களுக்கு இது ஃப்ரீயா, இது எங்களோட வரி பணம். அதாவது பல பேரோட வரி பணத்தை நீங்க கொள்ளை அடிச்சிட்டு கொஞ்சோண்டு நீங்க அதை தர்றீங்க. அதை நல்ல பொருளா எங்களுக்கு வாங்கி கொடுங்க, இல்லைன்னா நீங்க வாங்கி கொடுக்காதீங்க. அந்த புளிய வந்து பள்ளி இருக்கு அப்படின்னு சொன்னதுனால அவனை வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி அவனை வந்து உள்ளார தூக்கி வச்சு லாஸ்ட் அவன் தற்கொலை பண்ணிட்டே போயிட்டான். பாவம், தெரியும்ல, மக்கள் மறந்துருப்பாங்க இதெல்லாம். பொங்கல் பரிசுல அதெல்லாம் மறந்துருப்பாங்கல்ல. ஏன்னா அந்த நேரத்துக்கு அடுத்தாப்புல ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்களா? கொள்ளை அடிக்கிற கும்பல்கிட்ட நல்லா யோசிக்குங்க. அந்த பொங்கலுக்கு ஒருத்தன் வந்து செத்து போயிட்டான். அது யார் தெரியுமா? கொடுங்க. அதாவது ஒரு க கம்ப்ளைண்ட் பண்ணதுக்காக, அதாவது ஒரு வீடியோ போடுறான், இந்த பொங்கல் பரிசு திட்டத்தில் அந்த புளியில வந்து பள்ளி இருக்கு, வெள்ளம்லாம் உருகி போயிருக்கு, இதுதான் திராவிட மாடல்ல கொடுக்குற பொங்கல் பரிசு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்கிறத ஒன்று ஒன்றா பிரித்து தான் எடுத்து காமிக்கிறான். அதுக்கு அங்கே இருக்கக்கூடிய திமுக போலீஸ் இருக்குல்ல, திமு இது எல்லாமே இப்போ தமிழ்நாட்டில் யூஸ் ஆகிட்டு இருக்கிறது எல்லாமே திமுக போலீஸ் தான். திமுக போலீஸ் உடனே அவன் மேலே வழக்கை போட்டு அவனை ஸ்டேஷனில் வச்சு அடி அடின்னு அடித்து அவனை ஜெயிலில் போட்டு ஜெயிலேருந்து வெளியே வந்து அவன் வந்து தற்கொலை பண்ணிட்டான். தெரியுமா? இதெல்லாம் யார் மேலே? நீதிமன்றம்லாம் இருக்கா இல்லையா? இந்த நாட்டில் பணம் இருக்கிறவனுக்கு நீதிமன்றம் வேலை செய்யுது. பணம் இருந்தால் எல்லாமே மேல்முறையீடு போகலாம், எல்லாம் சுப்ரீம் கோர்ட்டு ஹைகோர்ட்டு எல்லாம் போயிட்டே இருக்கலாம். பணம் இல்லாதவன் தண்டனை வாங்கி சாக வேண்டிதான். இதுதான் நீதியா இந்தியாவில்? இதுதான் நீதி. இதை தான் இந்த அம்பேத்கர் மயிர் வேற எழுதினார். இந்த நீதி எதுக்கு வேணும்? இதுதான் நாட்டாம பஞ்சாயத்து பண்ண மாதிரி பஞ்சாயத்து பண்ணிட்டு போயிடுவாங்களா ரோட்டில் விட்டு? ஒரு ஆலமரம் கிடைச்சா பஞ்சாயத்து உடனே முடிஞ்சு போயிருமே. இது கா காசு இருக்கவனுக்கு நீதி சொல்லிட்டு போறான். இதுக்கு எதுக்கு நீதி பண்றோம்?
ஆ? பணம் இருக்கவனுக்கு தான் ஒரு நல்ல லாயர் வச்சு அதுக்கேற்ற மாதிரி ஒரு தூக்கு தண்டனை வாங்குறோம் அப்படின்னா அவன் வந்து பணக்காரனாக இருந்தால் அவனுக்கு தூக்கு தண்டனை கிடையாது. ஒரு தப்பு செஞ்சவனுக்கு தண்டனை கொடுக்குறீங்க, இல்லைன்ட்டு இல்லை. ஆனால் அவன் பணக்காரனாக இருந்தா, நல்ல ஒரு செல்வாக்குள்ளவனா இருந்தா அவன் இந்த தண்டனை நிறுத்தி வைக்கலாம், மேல்முறையீடு போகலாம், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம குடியரசுத் தலைவர்கிட்ட வந்து மன்னிப்பு கடிதம் கொடுத்து அவங்கள்ட்ட மன்னிப்பு வாங்கலாம். இதே போல வந்து சாதாரண சாமானிய மக்களுக்கு இதே மாதிரி கிடைக்குமா? இதே மாதிரி ஒரு சலுகை சலுகை இருக்கு தெரியுமா? செய்ய முடியுமா அவங்களால? யோசிச்சு பாருங்க. எளிய மக்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கணும் ஒரு திட்டம். இந்த தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவில் அது மாதிரி ஒரு திட்டமே கிடையாது. ஒன்று, இந்த நீதிமன்றம் எப்பவுமே வந்து சாதாரணப்பட்ட மக்களை வந்து தண்டிக்கும். ஏன் எல்லாத்தையும் தண்டிக்க தான் செய்யும். ஆனால் சாதாரணப்பட்ட மக்கள் வந்து அதுக்கு மேலே செலவு பண்ண முடியாது. ஏன்னா அந்த தண்டனை வாங்கி முடியறதுக்கு முன்னாடியே அந்த வக்கீலுக்கு இவங்க அலைஞ்சு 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 அவங்க ஓஞ்சி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தண்டனையை அவங்களுக்கு வாங்கிடுவாங்க. இருக்கிறவங்க கஷ்டப்பட்டு அதை அனுபவிச்சுட்டு போவாங்க. தப்பு செஞ்சவனையும் தண்டனை அனுபவிக்கலாம். ஆனால் வீட்டில் இப்போ ஒரு ஹஸ்பண்டு ஒரு தப்பு செஞ்சிடறான், ஏதோ ஒன்றில் அவன் தப்பு தான். ஆனால் அவனுக்கு என்ன நடக்குது? அவன் தண்டனை வாங்கி போயிடுவான். ஆனால் இங்கே அது பாதிக்கப்படுறது யார் தெரியுமா? அங்கே இருக்கக்கூடிய பிள்ளைங்க. ஏன் இப்போ இந்த நீதிமன்றத்துக்கு இந்த போகிக்கு நீதிமன்றத்துக்கு போயிட்டோம்னு எனக்கு தெரியல. எங்கேயோ எதையோ ஆரம்பித்து ஏதோ ட்ராக் போகிறோம். ஏன்னா எதுக்கு என்ன இதை பேசுகிறோம் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய சட்டத்திட்டம் சட்டங்க இப்படி அப்படிதான் இருக்கு. சட்டம் அம்பேத்கர் எழுதுனதை வச்சு தூக்கி கொண்டாடிட்டு இருக்கானுங்க. அம்பேத்கர் எழுதின சட்டம் எதுவுமே வேஸ்ட், குப்பைக்கு சமம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இது எல்லாமே வந்து பணக்காரனுக்கானது. ஏழைகளுக்கு அதில் இருக்குதுன்னா எப்படி யூஸ் ஆகுது? எப்படி சாத்தியமா? காசு இல்லாதவனுக்கு சட்டம் சாத்தியமா? ஒரு தண்டனை வாங்கிய ஒரு குற்றவாளிக்கு, குற்றவாளி தான் தண்டனை வாங்கியாச்சுன்னா அவனுக்கு சட்டம் பணம் இருந்தாக்கி பாயுமா பாயாதா? இப்போ முதலமைச்சர் ஜெ ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து தண்டனை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மேல்முறையீடு போயிட்டு அந்த தண்டனையை நிறுத்தி வச்சாங்க. இப்போ சசிகலா அம்மா நாலு வருஷம் வந்து தண்டனை அனுபவிச்சுட்டு வந்தாங்க. இவங்கெல்லாம் பணம் இருக்குது தான், நான் பணம் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இதே போல எத்தனை பேருக்கு நடக்குது? இப்போ திமுக அமைச்சர் பொன்முடி இருக்கார்ல, அவருக்கு ரெண்டு வருஷம் ச தண்டனை கொடுத்தீங்க. இப்போ முப்பது லட்சம் ரூபாய் ஃபைன் கொடுத்துருக்கீங்கல்ல, பதினஞ்சு பதினஞ்சு அப்படிதானே அவங்க ஒய்ஃபுக்கும் அவங்களுக்கும் தெரியல. ஆனால் அந்த பைசா கட்டுறதுக்கும் சரி, இந்த தண்டனையை ஏன் நிறுத்தி வச்சிருக்கீங்க? எளியவனுக்கு இதே மாதிரி நிறுத்தி வைக்க முடியுமா? சட்டத்தில் இடம் இருக்கா? அதுக்கு நீதிமன்றம் ஒத்துக்குமா? ஒரு தண்டனை வாங்குறான், ஒரு ரெண்டு வருஷம் தண்டனையா இருக்கட்டும், ஒரு வருஷம் தண்டனையா இருக்கட்டும், இந்த தண்டனையை காலக்கெடு இல்லாமல் நிறுத்தி வைக்க முடியுமா? ஒரு ஒரு மாதம் நிறுத்தி வைக்கலாம். வ- வயசு மூப்புனால அவருக்கான பிரச்சனைகளை வந்து ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும் ஏதாவது ஒன்று தீர்த்துக்கிட்டு போகிறதுக்காக நிறுத்தி வைக்கலாம். ஆனால் இவர்களுக்கு எப்படி என்ன இவ்வளோ நாள் தண்டனையை நிறுத்தி வைக்க முடியுது? நீதிமன்றம் எதுக்கு பைசா கொடுத்து ஒரு நல்ல ஒரு வக்கீல் வந்து வாதாடி நீதிபதியவே குழப்பி விடும் அளவுக்கு இருக்கிறாங்க அப்படின்னா இவங்ககிட்ட வந்து பணம் இருக்கு. நீதிமன்றம் ஏன் அதுக்கெல்லாம் செவி சாய்க்குது? அவங்க இஷ்டத்துக்கு ஆடுறதுக்கு தண்டனை கொடுத்தாச்சு, உனக்கு ஒரு டைம், தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும், அவ்வளவுதானே. மக்களுக்கு ஜனநாயகத்துல இடம் இருக்குதான். இதே போல எது அம்பேத்கர் எழுதி வச்ச சட்டத்துல ஜனநாயகத்துல இடம் இருக்கு. பணக்காரனுக்கு எல்லா சட்டமும் அவர் எழுதி வச்சிருக்காரு. பணக்காரனுக்கும் சரி, அதே போல இந்த தாழ்த்தப்பட்டவர்களுக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இனத்துக்கு சட்டங்கள் பக்காவா எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. அதுதான் இட ஒதுக்கீடு கேட்கறதா இருக்கட்டும், இட ஒதுக்கீடு அவர் ஆனா ஒரு சில விஷயங்கள்ல நியாயமா நடந்துட்டு தான் இருக்காரு. ஆனா மக்கள் வந்து அந்த இட ஒதுக்கீடை தப்பா இங்க வ- வழிமுறைப்படுத்திட்டு இருக்காங்க இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள். ம அதாவது ஒரு தாழ்த்தப்பட்டவன் ஒரு சட்டத்தின்படி அவன் வந்து என்ன பண்றான், இடஒதுக்கீடுல ஒரு வேலைக்கு போறான். அவன் குடும்பம் நல்ல ஒரு மேன்மைப்பட்டு ஒரு மேலே வந்துடுது. ஒரு ஐபிஎஸ் ஐஏஎஸ் இந்த மாதிரி கலெக்டர் இந்த லெவலுக்கே போயிடுறான். மறுபடியும் அவன் அதே இடஒதுக்கீடை வச்சு அவன் குழந்தைங்களையும் சரி அவனுடைய பரம்பரைய அப்படியே போயிட்டு இருக்கு. அதுக்கு அவனுடைய அதுக்கு கீழே இருக்கிறவன் வாழ முடியுமா? அந்த இடத்த தான் அவன் பறிச்சுட்டு போயிடுறானே, பணமும் வந்துடுது இல்ல. இடஒதுக்கீடு நல்ல செல்வாக்கோட வேலை செய்யுமே, இல்லாதவங்களுக்கு வேலை செய்யட்டும். இட ஒதுக்கீடு வந்து தேவைதான், இல்லைன்ட்டு இல்லை. இட ஒதுக்கீடு வந்து இல்லாதப்பட்டவனுக்கு வேலை செய்யணும், அந்த மாதிரி கொண்டு வரணும் திட்டங்கள் வந்து. இருக்கப்பட்டவனுக்கும் இல்லாதப்பட்டவனுக்கும் எல்லாருக்கும் இட ஒதுக்கீடு அது எப்படி வரும், சாத்தியமாகும்? இல்லாதப்பட்டவனுக்கு அதே நிலைக்கு கொண்டு வர்றது, ஏழ்மை நிலையில இருக்கவனை மேலே தூக்கி கொண்டு வரலாம். இவனுங்க ஜாதி அடிப்படை, ஜாதி அடக்குமுறைக்காகத்தான் இந்த இடஒதுக்கீடு கொண்டு வந்தது அப்படின்றானுங்க. ஜாதி அடக்குமுறைன்றது வந்து எப்படி? ஜாதி அடக்குமுறைன்ட்டு இல்லை, எந்த ஒரு வேலை இப்போ ஒரு ஒரு இடத்துல வேலை செய்கிறோம், மேலதிகாரி வந்து அவன் வந்து ஒரு தகுதியே இல்லாதவனாக கூட இருப்பான். ஆனால் அவன் வந்து மேலதிகாரி ஆயிருப்பான். இங்கே இருக்கிறவன் நல்ல ஒரு மதிப்பு மரியாதையை கூட இருப்பான், நல்ல அதாவது படிப்பு அந்த மாதிரி இதில். ஆனால் வந்து அவன் கீழே தான் இருக்கணும். ஏன் இதில் இப்போ பாகுபாடு இல்லையா? பாகுபாடு இருக்குல்ல, சம்பளத்தில் பாகுபாடு எல்லா விதத்திலையும் எல்லா இடத்துலையும் இருக்கும். ஆனால் இந்த கீழே இருக்கிறவனும் மேலே கொண்டு வர்றதுக்கான அதிகாரத்தை கொடுக்கணும். கீழே இரு மேலே இருக்கிறவனே தாழ்த்தப்பட்டவனா இருந்தாலும் மேலே மேலே போயிட்டே இருந்தானா கீழே இருக்கிறவன் இன்னும் கீழே தானே இருப்பான். இதான் இட ஒதுக்கீடோட லட்சணமா? இதுக்காக வந்து அம்பேத்கர் எழுதிட்டு போனாரு. இந்த குப்பையை எழுதுறதுக்கு எதுக்கு ஆளு? படிக்காதவன் என்னைய மாதிரி ஆள் எழுதிட்டு போவோமே.
அம்பேத்கர் எழுதுனது சட்டத்துல நிறைய ஓட்டைகள் இருக்கு. அந்த ஓட்டைகளை வச்சு பல பேர் உள்ளார நீந்திட்டு வர்றாங்க. இந்த அரசியல்வாதிகள் முழுக்க முழுக்க அம்பேத்கர் சட்டத்தினாலதான் தப்பிச்சுட்டு வராங்க. சரியான ஒரு சட்டங்கள் இருந்ததுன்னா இப்ப இஸ்லாமியர்களை வச்சுக்கோங்க. இஸ்லாமியர்கள் நாட்டில் வந்து அவங்களுடைய சட்டத்துல என்ன இருக்கு? ஒரு கடுமையான சட்டங்கள். கொள்ளை அடிச்சவனுக்கு ஏற்ற மாதிரி அவனுக்கு சட்டம், திருடினவனுக்கு கையை வெட்டுறது, காலை வெட்டுறது, ஒரு பாலியல் குற்றத்துக்கு தலையை வெட்டுறது. இதே போல இங்க சட்டங்கள் கடுமையா இருந்தா கடுமையா இருந்தா சட்டங்கள் தடுக்கப்படுமா இல்லையா? சட்டங்களை வந்து எப்படியாவது அந்த இந்த குற்றங்களை வந்து தடுக்கப்படுமா இல்லையா? குற்றங்கள் நிச்சயமா கம்மியாகும். இதே போல சட்டம் ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா சரி, ஒரு தப்பு செய்யவன் யோசிப்பான். ஆனா இங்க அப்படி இல்லை. அதாவது போதைப் பொருள் கடத்துறவனுக்கு அங்க கடுமையான சட்டம். ஆனா இங்க இயல்பா எல்லாரும் விற்கிறான். நேத்தைக்கு ஒருத்தன் போன் பண்ணிட்டு பக்கத்து வீட்டுல ஒருத்தன் விற்கிறான், ஆனா என்னன்னு தெரியல. இதே போல வந்து எல்லா இடத்துலயும் நடந்திருக்கு. இஸ்லாமியர்கள் வீட்டுல முழுக்க முழுக்க இது ஒரு குலத்தொழில் மாதிரி இந்த போதைப் பொருளை வந்து செஞ்சுக்கிட்டு அது செய்யறாங்களா இல்லையா, எங்க இருந்து எப்படி விற்கிறாங்க? ஒரு சின்னதுதான், பைசா கொடுக்குறான், பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுத்துட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கான். என்னன்னே தெரியலையே. நம்ம கண்டுபிடிச்சி ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணணும்னாலும் என்னன்னு தெரிஞ்சாதானே அதை கரெக்டாக செய்ய முடியும். செய்ய முடியாது. நம்ம இப்ப சொன்னா அது எத்தனையோ நேரம் நான் வந்து இங்க சென்னையில ஒரு இடத்துல ஆம்புலன்ஸ்ல கஞ்சா வந்து இறங்கிச்சின்னு சொன்னேன். வாட்ஸ்அப் நம்பர் போலீஸ்ல கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் வாட்ஸ்அப்ல அந்த நம்பர் யூஸ் ஆயிருக்கா? போலீஸ் வந்து ஒரு திட்டங்கள் வந்து செயல்படுத்துறது கொடுக்குது. ஆனா திமுக அரசு வந்த அப்புறம் இந்த போலீஸ் கொடுக்கக்கூடிய செயலிகள் அத்தனையும் வேஸ்ட். அந்த எஸ்ஓஎஸ் ஏதோ ஒன்று உண்டு, அந்த செயலி வந்து கொஞ்ச நாள் நல்லா யூஸ் ஆகிட்டு இருந்தது. இப்போ மறுபடியும் இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு மறுபடியும் அதை வந்து எல்லாரும் ஏற்ற சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் யூஸ் ஆகுதா இல்லையான்னு தெரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா, அது ஏன் நல்லா ஃபஸ்ட்டு யூஸ் ஆகிட்டு இருக்குன்னா, நான் வச்சிருந்தேன் அந்த அந்த ஆப் வந்து ஏற்றி வச்சிருந்தேன், தெரியாமல் டச் ஆகி ரெண்டு நேரம் அதே மாதிரி அதில் போயிடுச்சு. ஆனால் காலையில் விடிய காலையில் கால் பண்ணுவோம். ஏன்னா காலையில் எழுந்திரிச்சு நான் வந்து வேலையை பார்ப்போம். அப்போது வந்து பாக்கெட்டில் வச்சுருந்ததுனால தெரியாமல் போயிடுச்சு. அவங்க வந்து கால் பண்ணி என்னன்னு கேட்டாங்க. அதனால் அப்போ நல்லா யூஸ் ஆகிட்டு இருந்தது. இப்போ அந்த அளவுக்கு யூஸ் ஆகுதா? இந்த மாதிரி வாட்ஸ்அப் நம்பரு அதெல்லாம் வந்து சுத்தமாக யூஸே கிடையாது. போலீஸ் தரப்பில் அதெல்லாம் வேஸ்ட்டு. நீங்கள்லாம் அதெல்லாம் வந்து கொடுக்காதீங்க. ஏன்னா ஒரு கம்ப்ளைண்ட்னா அதில் பண்ணுங்க அப்படின்றீங்க வாட்ஸ்அப்பில். நாங்கள் வந்து ஆதாரத்தோட அந்த அது நாலு வருஷம் ஆகிப்போச்சு அந்த வாட்ஸ்அப்பில் அந்த கஞ்சாவுக்கு அனுப்புனதை போட்டதை எல்லாத்தையும் போட்டு விட்டுருந்தது. ஆனால் ரிப்ளையும் கிடையாது, என்னன்னு கேள்வியும் கிடையாது. அதே போல தான் இப்போ பொங்கல் பரிசு திட்டம் உங்களுக்கு எல்லாருக்கும் வேணுமா? யூஸ் ஆகுதா? அது நீங்களே சொல்லுங்க. போகிய நல்லா கொண்டாடுங்க. நெருப்பு எல்லார் வீட்லேயும் தீ மூட்டி பழையதை போயிட்டு புதுசாக எல்லாமே யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு செய்கிறீங்க. சி சின்ன பிள்ளைங்களை பார்த்து செய்ய சொல்லுங்கள். வணக்கம்.